Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது promo ல Bigg Boss வீட்டுக்குள்ள ஜால்ராஸ் வராங்க. ஆமாங்க, அர்ணவ் சொன்ன மாதிரியே ஜால்ராஸ் ரெண்டு பேரும் Bigg Boss வீட்டுக்குள்ள வரானுங்க. என்னப்பா நீயும் ஜால்ரான்னு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, இவனுங்களை பொறுத்தளவுல என்ன கேம் ஆடினானுங்க? அர்ணவ் சொன்னதுல எந்த தவறுமே கிடையாது. ஒரு பெண் போட்டிருக்கிற ஆடைய விமர்சனம் பண்ற ஒருத்தன் அவன் ஆடைய ஒழுங்கா போடணுமா வேண்டாமா? சத்யா என்னங்க ட்ரெஸ் பண்ணிருக்கான்? இன்னைக்கு கூட promo ல பாருங்க, தொப்புள் வர சட்டையை அவுத்து போட்டு நிக்கிறான். இதுக்கு எதுக்கு அவன் சட்டையை போடணும்? அவுத்து போட்டு நடக்க வேண்டியதானே? ஆபாசம் அப்படிங்கிறது பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, ஆணுக்கும் இருக்குது. அந்த வகையில சத்யாவை அர்ணவ் பேசுனது எந்த தவறுமே கிடையாது. அதே மாதிரிதான் ஜெஃப்ரி தடவிக்கிட்டு நோண்டிக்கிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தான் அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அதுக்காக Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே பொங்கு பொங்குன்னு பொங்குனாங்க. எப்பா வெளியே இருந்து பார்த்தா நீங்க சொல்லுங்கப்பா, ஜெஃப்ரி என்னப்பா பண்ணிக்கிட்டு இருந்தான்? எல்லா பெண்கள் கிட்டையும் தம்பி அப்படிங்கிற மாதிரி அவனை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு எல்லாரும் மடியிலையும் படுத்துக்கிட்டு தலையை தடவிட்டு தான் இருந்தான். அர்ணவ் சொன்னது எந்த தவறுமே இல்லையே. அவன் சொன்ன விதம் தவறா இருந்துச்சு, அதை நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன். அதே நேரத்துல இந்த ரெண்டு எச்சைகளும் உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அர்ணவை டார்கெட் பண்றானுங்க, இழிவுபடுத்துறானுங்க. சரி, அன்னைக்கு அர்ணவ் பேசும்போது நீங்க பேசுனது தப்பு, சபை நாகரிகம் கருதி ஒழுங்கா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பொங்குனானுங்க. அதே நேரத்துல ஜெஃப்ரியும் சத்யாவும் பேசிட்டு இருக்காங்க. எவனுமே வாயை திறக்காம என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, முத்துக்குமரன் உள்பட. இந்த விஷயத்துல எனக்கு முத்துக்குமரன் மேல தவறு இருக்குது. என்னதான் இருந்தாலும் அர்ணவ் பண்ணது தப்பு தான். அதுக்காக இவனுங்க பண்றது சரின்னு ஆயிராது. அர்ணவை எந்த அளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவு இவனுக்கு ரெண்டு பேரும் அசிங்கப்படுத்திட்டு இருக்கானுங்க. அதுலயும் வந்த உடனே லிவிங் ஏரியால எல்லாரையும் உட்கார வச்சு இவனுங்க ரெண்டு பேருமே பேசுறதுக்கு நிக்கிறானுங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து, இல்லை சட்டப்பட்டின மாட்டு அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் சொன்னதை கேலி கிண்டல் பண்றாராம். இல்லை மாட்டிக்கிட்டு தான்டா நிக்கணும், ஒரு பொண்ணு கம்மியா ட்ரெஸ் போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்றீங்கல்ல, அப்ப நீங்களும் உங்க ட்ரெஸ் ஒழுங்கா போடணுமா வேண்டாமா? சத்யாவை பொறுத்தளவுல உண்மையாவே அவனோட ட்ரெஸ்ஸிங் கேவலமா தான் இருக்குது, முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்தும் இல்ல. இந்த விஷயத்தை பொறுத்தளவுல நான் அர்ணவ் சொன்னது சரின்னு தான் சொல்லுவேன். இந்த இடத்துல ஜெஃப்ரி இப்படி சொல்லிட்டு அவனை தொட்ட உடனே சத்யா ஒரு கவுண்டர் கொடுக்குறாராம். எதுக்கு இப்ப தடவிக்கிட்டே இருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு கவுண்டர் கொடுக்குறாரு. உடனே ஜெஃப்ரி வந்து, சைஸுக்கு மரியாதை இல்ல, வயசுக்கு தான் மரியாதை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இல்ல நீ யாருக்குமே மரியாதை கொடுத்தது கிடையாதடா, உன்னை பொறுத்தளவுல நீ ரவுடித்தனத்தை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள காட்டிக்கிட்டு இருந்த, ரவுடித்தனத்தையும் பொறுக்கித்தனத்தையும் காட்டின. ஆனா பெண்கள் எல்லாருமே உன்னை தம்பியா நினைக்கிறதுனால உன் மேல அந்த பழி விழாம இருந்துச்சு. ஆனா பாக்குற எங்களுக்கு தெரியும்டா உன்னை பொறுத்தளவுல எப்படி பழகணும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்ல, உன்னை பொறுத்தளவுல ரவுடி மாதிரி அடுத்தவனை எப்படி அடிக்கலாம், அவனை காயப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேவலமா கேம் ஆடின. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல உன்ன மாதிரி கேவலமான ஒரு போட்டியாளர் 70 நாள் வரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தான் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த சீசனோட ஒஸ்ட் ஹோஸ்ட் விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லலாம். நீ பண்ண எந்த தப்பையுமே அவர் கேள்வி கேட்கவே இல்ல. ஜெஃப்ரி நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொம்படிச்சுக்கிட்டே இருந்தாரு. எனக்கெல்லாம் பயங்கரமா காண்டு வருங்க. அவன் Bigg Boss வீட்டுக்குள்ள அவ்வளவு எச்சத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம தீபக்கெல்லாம் இழிவுபடுத்துறான், முத்துக்குமரனை இழிவுபடுத்துறான். இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியவே செய்யாதாடா, எதுக்குடா இப்படி சொம்பு தூக்குறா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் ஃபீல் ஆச்சு. அதே எச்சத்தனத்தை தான் சத்யா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேருமே திரும்பவும் பண்றானுங்க. இவனுக்கு இப்படி அர்ணவ கேலி கிண்டல் பண்ணும்போது மீதமுள்ள போட்டியாளர்கள் செமையா ஃபன்னா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அர்ணவ் ஒண்ணுதான் சொல்றாரு, எப்பா இது நான் கேட்ட கேள்வி கிடையாதுப்பா, மக்கள் மனசுலயும் இதே கேள்விகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்ணவ் சொல்றாரு. இருந்தாலும் அந்த இடத்துல சத்யாவும் ஜெஃப்ரியும் அர்ணவை திரும்பவும் கேலி கிண்டல் பண்றாங்க. ரவீந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எங்களுக்கு உங்களை விட நல்லாவே பண்ண தெரியும்பா, ஃபன் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்றாரு. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜெஃப்ரி சத்யா இந்த ரெண்டு பேருமே அர்ணவை டார்கெட் பண்ணி வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இவனுக்கு ஏதாவது கிழிச்சிட்டு வெளியே போயிருந்தானுங்க அப்படின்னா பரவாயில்ல, சத்யாலாம் முழுக்க முழுக்க மிச்சரை மட்டும் தின்னுக்கிட்டு உடம்ப காட்டிட்டு தான் அலைஞ்சான். ஆபாச பயில்வான் அப்படின்னே சொல்லலாம். ஜெஃப்ரியை பொறுத்தளவுல பொறுக்கித்தனத்தை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணா. இவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அர்ணவை குறை சொல்ற அளவுக்கு அர்ணவ் எந்த தப்புமே பண்ணல. Bigg Boss வீட்டுக்குள்ள வெளியே அவன் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், Bigg Boss வீட்டுக்குள்ள தன்னை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக நடிச்சானே தவிர ஜெஃப்ரி பண்ண மாதிரி கேவலமான வேலைகள் எதையும் அர்ணவ் பண்ணல அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ஜெஃப்ரியை பத்தியும் சத்யாவை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு, யாருக்கு உங்களோட ஓட்டு அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.